காலையில் ஒரு நியூஸ் பார்த்தேங்க. இது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, பட் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது பிரேக்கிங் நியூஸாக லாஸ்ட்டில் தானே போட்டாங்க. நாட்டுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் முன்னாடி போட்டுட்டு இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயத்த லாஸ்ட்டில் தான் போட்டாங்க. ஸோ நானே லாஸ்ட் மினிட்ல தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் கூகுளில் சர்ச் பண்ணேன், யூடியூப்பில் சர்ச் பண்ணேன். பார்க்கும்போது ஃபுல் டீட்டெயில் தெரிய வந்தது. பன்னெண்டு வயசு ஒரு குழந்தை என்சிசி மாஸ்டர் ஸ்கூலில் ரேப் பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த குழந்தை போயிட்டு டீச்சர்கிட்ட சொன்னால் அவங்க பைனாப்பிள் வாங்கி சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஆக்ஷன் எடுக்கப்பட்டது. அவனை பிடிக்க போகும்போது வழுக்கி விழுந்து காலில் அடிபட்டு இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கான். ஸோ சட்டத்தின் அடிப்படையாக அவனுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. அவன் தான் தப்பு பண்ணியிருக்கான்னு கிளியராக தெரியுது. அப்புறம் எதுக்கு அவனை ஜெயிலில் போட்டுன்னு கண் எடுத்து சுட தேவையில்ல. அதுதாங்க நமக்கு வேணும்னு கேட்குறோம். இந்த நாட்டில் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஏன்டா இருக்கும்னு தோணுது. தப்பு பண்ண அவங்களே சுதந்திரமா இருக்கும்போது தப்பு பண்ணாத நீங்கள் எதுக்கு சாகணும் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொன்னார். நிறைய பேர் பேசிட்டே தான் இருக்கோம், ஆனால் எந்த சட்டமும் வந்த மாதிரி தெரியல. ஒன்றே ஒன்று பண்ணலாம், நம்ம தமிழ வீர விளையாட்டுக்காக எப்படி எல்லாரும் கை கொடுத்தோமோ அதே மாதிரி கை கொடுத்தா மேபி நடக்கலாம். அது நான் மட்டும் நினச்சா பத்தாது, எல்லாருமே நினைக்கணும். கூட்டம் வர்றதுக்கு தாங்க கஷ்டம். ஒருத்தர் போய் உக்காந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னால் கூட்டம் கூடிடும். என்ன சொல்கிறீங்க?